மக்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். ஆண்டவனோட அருளாலையும் எல்லாருடைய கடவுளோட பேராதரவுனாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும். அனைவருக்குமே வந்து சர்வகலாட்சமும் ஆண்டவன் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, புரட்டாசி மாதம் பிறக்க போகுது இல்லையா? நாளைக்கு புதன்கிழமை பிறக்க போகுது. ஸோ புரட்டாசி மாதத்தில் அதிசக்தி வாய்ந்த நாளில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. சாதாரண நாளில் பிறக்கலைங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளில் பிறக்குது. அதை பற்றின ஒரு வீடியோ தான் நம்ம Indru Oru Thagaval SUDHAMA YouTube சேனலில் போட போகிறோம். பாருங்கள், இதில் என்னென்னலாம் பண்ணியிருக்கோன்னா, என்னைக்கு பிறக்குது, என்னைக்கு நம்ம தளிகை போடலாம், எப்படி கும்பிடலாம், அந்த புரட்டாசி மாதத்துக்கான வரலாறு என்ன, எதனால் வந்து ஆண்டவனுக்கு நம்ம இந்த புரட்டாசி மாதம் மார்கழி மாதம் விசேஷமாக கும்பிட்றோம், அதுக்கப்புறம் தளிகை போடும் நேரம், எத்தனை சனிக்கிழமைகள் வருது, இது எல்லாத்தையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் மாத பிறப்புங்கிறது வந்து புரட்டாசி மாதம் வந்து அதிசக்தி வாய்ந்தது தான் சொல்லணும். காரணம் என்னன்றது உங்களுக்கே தெரியும். முதல்ல மாத பிறப்பு புரட்டாசி 1. இது எப்போ பிறக்குது? புதன்கிழமை பிறக்குது. புதன்கிழமை எல்லாருக்குமே தெரியும், பெருமாளை வழிபாடு பண்ணுறதுக்கு 2 நாள்னா ஒன்று புதன்கிழமை, இன்னொன்று சனிக்கிழமை. இது அதிவிசேஷமான நாட்கள் சொல்லிட்டு முன்னோர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட நாள். இப்போ இன்னொன்று எடுத்துங்க, அதே புதன்கிழமை ஏகாதசியும் பிறக்குது. அப்போது அந்த ஏகாதசி பிறக்குதுன்னா சாதாரணமாக நாட்களில் சிறந்தது வந்து புதன்கிழமை, திதிகள் விரதங்களில் சிறந்தது ஏகாதசி. இது மட்டும் இல்லை, எந்த விரதத்துக்குமே உயர்வான ஒரு விரதம்னா அது ஏகாதசி விரதம் சொல்லுவாங்க. அதுவும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே பிறக்குது. ஸோ இப்படி புதன்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் பிறக்கிற ஏகாதசி, புரட்டாசி 1 மாத பிறப்பு எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிருக்குன்னா அப்போ இது ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் தானே சொல்லணும். அதிசக்தி வாய்ந்த மாத பிறப்பு. ஸோ இதில் நாம் என்னென்னலாம் பண்ணலாம்? ஸோ பெருமாளுக்கு விசேஷமான நாட்கள்லையும் திதிகள்லையுமே இது அமைஞ்சிருக்குதுங்கிறதுனால நாம் அந்த நாள் முதல் நாள் வழிபாடு நம்ம பண்ணுறதுங்கிறது அவருக்கு எப்படி பிடிக்கும்னு பாருங்கள். அந்த மாதம் ஃபுல்லாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாம் ஆயிடுவாங்க. கரெக்டாக? அதனால் முதல் நாளே நம்ம இங்கிலீஷில் கூட சொல்லுவோம்ல, first impression is the best impression. அந்த மாதிரி முதல் நாள் நம்ம அவரை அப்படியே குளிர் வச்சுட்டோம்னா நமக்கு என்ன தேவை வேண்டி கேட்குறோமோ அது மாத புள்ளல அப்புறமும் தாண்டி நமக்கும் நம்ம சந்ததியினருக்கும் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை, மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இப்போ நான் சொல்ல போகிற கதையும் அப்படித்தான். ஓகேங்களா? இது எதனால் இந்த புரட்டாசி மாதம்? ஓகேங்களா? அது முதல்ல சொல்லிடுவோம். அதாவது தொண்டைமான் ஒரு மன்னர் இருந்தார். அவர் வந்து எப்பவுமே வந்து திருமலையில இருக்கிற பெருமாளை போய் தினசரி தரிசனம் பண்றதையே ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் ஒரு மன்னர் இல்லையா, அப்போ அவர் எப்படி வழிபாடு பண்ணுவார் பாருங்க. சாதாரண நம்மளை மாதிரி பூக்களோ இதுவோ இல்லை, அவர் பூக்களில் போடுவார். ஆனால் எந்த பூக்களில் போடுவார்? தங்கத்தால் செய்த புஷ்பங்கள், வெள்ளியால் செய்த புஷ்பங்கள், நவரத்தினங்களால் செய்த புஷ்பங்கள் சொல்லிட்டு அப்படியே வந்து திருப்பதிக்கு இல்லாததா பெருமாளுக்கு இல்லாததா அப்படி அவர் சாத்துவார். அதை தினந்தோறும் செஞ்சுக்கிட்டு இருந்தார், அது பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் பூஜையில், ஓகேங்களா, ஒரு நாள் பூஜையில் அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு களிமண் பூ வந்து விழுது. அவருக்கு ஒன்றும் புரியல. நாம் இவ்வளோ வகையான நைவேத்தியம் வச்சுருக்கோம், இவ்வளோ வகையான பூக்கள் பழங்கள் வச்சுருக்கோம், இவ்வளோ வகையான அதாவது நவரத்னங்களாலே அலங்கரிக்கப்பட்ட எல்லா பொருட்களையும் வச்சு நாம் வழிபாடு பண்ணுறோம். ஏன் ஆண்டவன் வந்து இந்த களிமண் பூக்கள் எனக்கு காட்சி கொடுத்துருக்காரு? ஒருவேளை நான் செஞ்சதில் ஏதோ குறையா, ஏன் களிமண்ணில் அதை சொல்லணும்னு அவருக்கு ஒரே குழப்பம். நைட்டெல்லாம் அவருக்கு தூக்கமும் இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறாரு, சரி படுக்கும்போது அவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணுறார். நான் காலையிலேருந்து இந்த பிரச்சனையில தான் உழண்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் இது வரைக்கும் எனக்கு பதில் சொல்லல, நினைவில சொல்லலை, அட்லீஸ்ட் எனக்கு கனவுலையாவது இதுக்கு பதில் சொல்லுங்க, என் குறை ஏதாவது இருந்தால் அதை நான் நிவர்த்தி பண்ணிக்கிறேன், ஏன் களிமண் பூ வந்து விழுந்ததுன்னு சொன்ன உடனே பெருமாளுக்கு ஆகுமா? பக்தன் வந்து கஷ்டப்பட்டா பெருமாளுக்கு ஆகவே ஆகாது. உடனே அவர் கனவுல வந்து, நீ செய்த பூஜையிலோ இல்லை வழிபாட்டிலோ எந்த குறையும் எனக்கு இல்லை. நான் எப்படி உன்னுடைய பூஜை முறையை ஏற்றுக்கொள்கிறேனோ அதே மாதிரி உன்னுடைய ஊரிலேயே ஒரு பக்தன் எனக்கு தினந்தோறும் பூஜை செய்கிறான், அவனுடைய பூஜையும் நான் ஏத்துக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் சொல்றாரு. என்னது பக்தன் பூஜை பண்றானா, என்னை விடவா பூஜை பண்றான்னு? உன்னை விடவ பூஜை செய்தான்னு சொல்லல, அவன் செய்த பூஜையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றார். நீ வேணா போய் பாரு. அவர் பேர் பீமன் சொல்லிட்டு பேரு சொல்லி அவர் ஒரு குயவனார் சொல்லிடுறார்.
இவருக்கு என்ன, நம்மளை விட அவர் எப்படி பூஜை பண்றாருன்னு ஒரு ஆர்வத்தோட போய் பார்க்குறாரு. வெளியிலேருந்து பார்க்குறாரு அவர் என்ன செய்யறாங்க அவங்க குடும்பத்துலன்னு பார்த்தா, தம்பதியர் சமேத, அதாவது ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அவங்க வந்து ஒரு குயவர் தொழில் பண்றாங்க. குயவனார் அவர். அவர் என்ன பண்ணார்னா, டெய்லி பெருமாளை வந்து களிமண்ணிலே ஒரு பெருமாள் செஞ்சு தினந்தோறும் அதுக்கு வந்து வழிபாடு பண்ணிட்டு தான் அவருடைய வேலையே அவர் தொடங்குறார். அப்படி அவரால் என்ன பண்ண முடியும், பூக்களால வசதி இல்லைங்கிறனால அந்த களிமண்ணிலேயே பூவை செஞ்சு அவருக்கு படைக்கிறார், கும்புறார். ரெண்டு பேரும் கும்புறாங்க. அவங்க மனைவி அவங்க வேலையை பார்க்க போறாரு. இவர் வந்து மண்பானை அந்த மண்ணால் செய்யப்பட்ட பொருளை செஞ்சு வேண்டிக்கிட்டு இருக்காரு. அவர் வேண்டும் போது ஒன்று கேட்கிறாரு, அது இந்த மன்னன் காதுல விழுது. பெருமாளே, நாங்க என்ன உங்ககிட்ட பொன் கேட்கிறோமா, பொருள் கேட்கிறோமா, என்றைக்கு உன்னுடைய திருவடி பாதத்தை எங்களால் பெற முடியும், இது ஒன்றுதான் நான் உன்னுடைய வழிபாட்டில் நான் வேண்டுதலாக வைப்பது அப்படின்னு தம்பதி சகேதராக அவங்க வந்து என்ன பண்றாங்க, வேண்டுதலை வைக்கிறாங்க. இந்த வேண்டுதல் அந்த மண்டனு காதுல விழுது. அப்போ அவர் நினைக்கிறாரு, ஓஹோ, இதை தெரிஞ்சுக்கதான் பெருமாள் வந்து நம்மளை இங்க அனுப்புனாரோ, நாம பொண்ணு பொருள் போட்டு பண்றதெல்லாம் இல்லை, என்னைக்கு வந்து அவரோட திருவடி பாதத்தை இது வரைக்கும் நம்ம கேட்டதே இல்லையே, மன்னனா இருந்து எனக்கு இன்னமும் பொருள் கூடு, நாடு கூடு, நகரம் கூடுன்னு இப்படி ஆசைதான் பட்டனே ஒழிய, இவங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னாலும் அவங்க அதெல்லாம் ஆசைப்படாம பெருமாளோட திருவடி பாதத்தை மட்டுமே கேட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு அப்பதான் இவருக்கு அந்த உண்மை புரியுது. ஸோ வழிபாடுல நம்ம என்ன எதிர்பார்க்கணும், எனக்கு அதை கூட இது கூட அவரே கொடுப்பார். உன்னோட நிலைமை தெரிஞ்சு உனக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பார். அதுக்காக நமக்கு இது வேணும் அது வேணும் கேட்கறது தப்பும் கிடையாது. பட் அவருக்கு தெரியும், நீ என்னதான் கேட்டாலும் ஒட்டுறதானே ஒட்ட, அந்த மாதிரி அவர் கொடுக்கறதான் கொடுப்பார். ஆனா அந்த வாங்கறதுக்கு கூட நம்ம ஒரு வழிபாடு முறை இதெல்லாம் செய்யணும் இல்லையா? அதை அந்த குயவனார் கண்ணும் கருத்துமாக பயபக்தியுடன் செய்தார். அதுதான் அவர் செய்தது. அதுக்கு மனமிறங்கி தான் அவர் வந்து பெருமாளுக்கு இந்த மாதிரி மன்னனுக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்கார், நீ போய் பாருன்னு. இது பார்த்துனே இருக்கும்போது கேட்கலான்றதுக்குள்ள தேவர்கள் வந்து புஷ்ப விமானத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்து அவரை வந்து உங்களுடைய இந்த வாழ்நாள் இந்த பிறவி முடிஞ்சது, வைகுண்டத்துக்கு உங்களை அழைத்து வர சொல்லி பெருமாள் சொன்னான்னு சொல்லிட்டு புஷ்ப விமானத்துல தேவர்களை கூட்டிட்டு வந்து அவரை கூட்டிட்டு போயிடுறார். இதை பார்த்த உடனே கேட்கிறார், பெருமாளே, இவங்களுக்கு கொடுத்த இந்த தரிசனத்தை எனக்கு நீ அந்த கொடுக்க மாட்டியா, நான் உன் திருவடி பேதம் எனக்கு எப்ப வைகுண்டம் கிடைக்கும்னு கேட்கும்போது அப்ப சொல்றார், மன்னா, உனக்கு காலங்கள் இருக்கிறது, உன்னுடைய வழிபாட்டில் எனக்கு எந்த குறைவும் இல்லை, கண்டிப்பாக நீ ஒரு நாள் வைகுண்ட பதவியை அடைவாய், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீ மக்களுக்கு செய்ய வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது, அதையெல்லாம் செய்து முடி, உன்னுடைய காலம் வரும்போது நீ கண்டிப்பாக பூலோக வைகுண்ட பதவி அடைவான்னு சொல்லிட்டு அசிரியர் ஒழிச்சிட்டு இந்த தம்பதியரை வந்து அந்த புஷ்பவானம் கூட்டிட்டு போகுது. இதெல்லாம் நடந்தது எல்லாமே ஒரு புரட்டாசி மாதம் தான்.
அதனால தான் பெருமாளுக்கு விசேஷமாக சொல்லக்கூடியது 2 மாதம். அவரே சொல்லியிருக்காரு, மாதங்களில் நான் மார்கழி, அதுக்கப்புறம் அவருக்கு விசேஷமான நாள்னா புரட்டாசி. ஸோ இது ரெண்டுமே வந்து இது புரட்டாசி மாதம். அதனால தான் இந்த மாத பிறப்பு பிறக்கிறதுங்கிறதே நம்ம முன்னோர்கள் ஒரு வழிபாட்டாவே வச்சிருந்தாங்க. மாத பிறப்பு எப்படி? மாத பிறப்புக்கு எல்லா கடவுள் புரட்டாசி பிறக்குது பிறக்கல அதெல்லாம் இல்லை, எந்த மாதமாக இருந்தாலும் ஒரு மாத பிறப்பு வழிபாடுன்றது ஒன்று முன்னோர்கள் செஞ்சாங்க. அதெல்லாம் இப்போ மறந்து போச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் செய்கிறாங்க. ஓகேங்களா? அதை நம்ம அது என்னன்றதை பார்த்துருவோம். முதல்ல மாத பிறப்பு. அதுக்கு முன்னாடி இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கடவுள் நம்மக்கிட்ட ஆடம்பரத்தையோ இதுவோ எதிர்பார்க்கல. நீ சாதாரண ஒரு சின்ன பூ வச்சு வேண்டினால் கூட அவர் உன்னுடைய பக்தி சரியான முறையிலிருந்து உன்னுடைய பக்தி நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு நம்ம சேர்க்கிற அர்ப்பணிப்பு கரெக்டாக இருந்தால் நமக்கு அது கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லைங்கிறது தான் நம்ம இந்த கதையில நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை தான் நம்ம சொல்ல வந்திருக்கார் பெருமாள். நீ அதை செய்யற இதை செய்ய, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், உன்னுடைய பக்தி ஒன்று எனக்கு போதும், அவ்வளோதான். உன்னுடைய பக்தி சிறந்ததாக இருக்கணும், அதில் வந்து ஒரு புனிதத்தன்மை இருக்கணும், தூய உள்ளமோட அதனை செய்ய அது அப்போ உனக்கு தேவையானது எல்லாமே கிடைக்குங்கிறது தான் அந்த கதையோட வெளிப்பாடு. அதுதான் நீதி. ஓகே, மாத பிறப்பு எல்லா மாதமும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதம் இல்லை, கல்லுப்பு மஞ்சள் இது ரெண்டுமே வாங்கிட்டு வந்து அன்னைக்கு பூஜை அறையில் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்த நாள் நம்ம அதை சமையலுக்கு அதை பயன்பாடு பண்ணிக்கலாம். எல்லா மாதத்துக்கும் ஒரு பால் இது வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு செய்யலாம். இல்லையா ஒரு சின்ன கல்கண்டு, இல்லை இது கல்கண்டு அப்படி வந்து வேற ஏதாவது உங்களால் பண்ண முடியும்னா டைம் இருக்குன்னா பண்ணுங்க. இல்லை வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஆண்டவனுக்கு போதுமான ஒன்று, அவர் கண்டிப்பாக ஏற்றுக்குவார், எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது இப்போ நம்ம புரட்டாசி மாதத்துக்கு வருவோம். இந்த புரட்டாசி மாதம் பிறக்கிறது 17ஆம் தேதி. ஓகேங்களா? புதன்கிழமை அதிசக்தி வாய்ந்த நாள், ஏகாதசி. விரதம் இருக்கிறவங்களும் அன்னைக்கு இருக்கலாம். அன்னைக்கு நாம பண்றது தான். முதல் நாள் என்ன பண்ணணும்னா, அதுக்கு முன்னாள் செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணுங்க, பூஜை அறையில நல்லா முன்னாலே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க, படங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுங்க. முக்கியமாக பெருமாள் படம் இருக்குன்னா கண்டிப்பாக பண்ணுங்க, அது முக்கியமாக செய்யணும். இல்லைங்க எனக்கு பெருமாள் இல்லை, கிருஷ்ணர் இருக்குது, இல்லை ராமர் இருக்குது, எதுவாக இருந்தாலும் பெருமாளுக்கு உகந்த திருநாமத்தில் எந்த கடவுள் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இதுக்கு நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு துளசி பூ வாங்கி வச்சுக்கோங்க. துளசி மாலையால் அவருக்கு ஒரு மாலையோ இல்லை மாலைலாம் எங்களுக்கு வசதி இல்லைங்க, ஒரு சின்ன 4 பூ வச்சா கூட அவருக்கு போதும். துளசி வச்சுங்க, துளசி தீர்த்த வைங்க. முதல் நாள் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் செஞ்சு முடிச்சிருங்க. இனிப்பு ஒரு முதல் நாள் இல்லையா, இனிப்பு வைக்கிறதுக்காக கல்கண்டு அது ஒன்றுமே இல்லை, 10 ரூபா தான் வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன பவுலில் வச்சா கூட போதும் அவருக்கு. இல்லையா எங்களால் பால் பழம் வைக்க முடியும்னா பால் நாட்டு சக்கரை தேன் கலந்து நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் கொஞ்சம் பச்சை கருப்பூரம் போட்டுருங்க, அது நெய்வேத்தியத்துக்கு உகந்தது. இது வந்து சிம்பிளாக செய்யக்கூடியது. எப்பவுமே நான் சொல்கிறது இதுதான், சிம்பிள் வழிபாடு. கடவுளுக்கு ரொம்ப எளிய முறையிலே அவர் ஏற்றுக்குவார், எந்த பிரச்சனையுமே கிடையாது. எல்லாத்துக்குமே நீங்கள் மாதப்பிறப்புக்கு இப்படி செய்யலாம்.
அன்னைக்கு ஏகாதசிங்கிறதுனால பெருமாளோட 108 நாமங்கள் படிக்கலாம். அவருக்கு உண்டான விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கு. அப்படியே இல்லைனாலும் ஒரே ஒரு மந்திரங்க, ஓம் நமோ நாராயணாய நமக, இந்த ஒத்த மந்திரம் போதும். அது நம்மளை வழிநடத்தி சொல்லும். இல்லையா எங்களுக்கு கோவிந்தா நாமம் தெரியும் சொல்லுங்க. இல்லை எங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமே தெரியுன்றவங்க தாராளமாக பாராயணம் பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து 1000 பேர் நாமாவளி இருக்குது. அதனால தான் சகஸ்ரநாமன்றது பேர். அதில் ஏதாவது உங்களுக்கு 1 2 சொன்னால் கூட அதுலேருந்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. இது வந்து வழிபாடு. சரி, இப்போ நாம் வந்து எத்தனை சனிக்கிழமை வருது? ஐப்பசி 1 18ஆம் தேதியோட அடுத்த அக்டோபர் 18ஓட சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 சனிக்கிழமை வருது. சில பேர் 4 முடிஞ்சாலும் 5 சனிக்கிழமை, அது 1ஓ 2ஓ 3ஓ எப்போ வந்தாலும் அதை சனிக்கிழமையாக தான் எடுத்துக்குவோம். எப்பவுமே நாங்களும் அப்படி தான், அது எந்த 2ஆம் தேதியோ 3ஆம் தேதியோ வந்தாலும் எடுத்துக்குவோம். ஸோ சனிக்கிழமை 5 சனிக்கிழமை வருது. ஓகேங்களா? 5 சனிக்கிழமையில தளிகை போடுறது உங்க குடும்ப வழக்கப்படி எப்படி இருக்கோ பாருங்க. அதாவது 1வது சனிக்கிழமை 4வது சனிக்கிழமை புரட்டாசிலே வருது. தளிகை போறதுக்கு ரொம்ப உகந்த நாள். ஏன்னா 2, 3 நவராத்திரி காலங்கள்ல வந்துருது. பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, நவராத்திரி காலத்துல பெருமாள் கொலுவில் இருப்பார்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளை வீடு தேடி வரமாட்டார்னு ஒரு ஐதீகம். அது பெருமாளுக்கு எல்லாருக்குமே தெரியும் முன்னோர்கள். ஏன்னா கொலு வச்சிட்டோம்னா அந்த கடவுள் எல்லாமே அந்த கொலுல இருப்பதாக ஒரு ஐதீகம். அதனாலதான் மக்கள் வந்து கடவுளை வீட்டுக்கு வர வைக்கிற ஒரு பாரம்பரியமா நமக்கு முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது கொலு. கொலுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது மாதிரி கொலு வச்சிருக்கவங்களால அந்த வழிபாடு அவங்களால பண்ண முடியாத கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு வேலை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை இருக்கும். அதனால முதல் சனிக்கிழமை 4வது சனிக்கிழமை நல்ல உகந்த காலங்கள் பண்ணலாம். இல்லைங்க எங்கள் குடும்ப வழக்கப்படி எப்பவுமே நாங்கள் 5வது சனிக்கிழமை தான் பண்ணுவோம் அப்படின்றவங்க அதுவும் தப்பு கிடையாது. ஏன்னா புரட்டாசியில் 5 சனிக்கிழமைன்றது கணக்கு தான். அதனால நீங்கள் அதுவும் பண்ணலாம். உங்கள் குடும்ப வழக்கம் எப்படி இருக்கோ பண்ணுங்க. இல்லைங்க நாங்கள் கொலுவும் வைப்போம், ஆனால் அந்த இதில் பண்ணுவோம்னா பண்ணலாம், தப்பில்லை. அது வந்து அதான் குடும்ப வழக்குன்னு போயிட்டா அதில் என்னவோ அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதனால அதில் பிரச்சனை கிடையாது. அது என்னவோ நீங்கள் பண்ணிக்கிங்க. எப்படி செய்யணும்னா உங்கள் குடும்ப வழக்கப்படி எல்லாம் வடை, பாயசம், சக்கரை பொங்கல் எல்லாம் செய்யலாம். நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா 5 சனிக்கிழமையே பெருமாளுக்கு வந்து கும்பிடுவோம். படையல் போடுறது ஒரு சனிக்கிழமை பண்ணுவோம். அதுதான் நாங்கள் பண்ணுறது. 5 சனிக்கிழமை விரதம் இருப்போம். 5 சனிக்கிழமை அவருக்கு புரிஞ்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், இனிப்பு நெய்வேத்தியம் பண்ணுவோம். நீங்கள் அதே மாதிரி ஏதாவது ஒரு சனிக்கிழமை நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, அன்னைக்கு வந்து மாவிளக்கு போடுங்க. அதாவது மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணுறது அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் அதில் முடிஞ்சால் உங்களுக்கு மாவிளக்கு போடுங்க, தப்பில்லை. இல்லைனாலும் எப்பவும் போல் சிம்பிளாகவே செய்யலாம். மாவிளக்கு பானகம் ரொம்ப சிம்பிள். நல்லா தண்ணியை கரைச்சி வெல்லத்தை போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஏலக்காய் தூள் போட்டு பண்ணிங்கன்னா பானகம் ரெடி. கொஞ்சம் துளசி தீர்த்தம் வச்சுங்க. முக்கியமாக நீங்கள் வைக்க வேண்டியது துளசி தீர்த்தம். 5 சனிக்கிழமை துளசி வாங்கி வந்து உதிரி பூ வச்சுக்குங்க. அந்த துளசி தீர்த்தம் வைக்கணும். துளசி விரதம் இருக்கிறவங்க அந்த துளசி தீர்த்தத்தையும் சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இது வந்து நம்ம வழிபாட்டு முறைக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ 5 சனிக்கிழமை சொல்லியாச்சு. தளிகை போடுற நேரம் எல்லாமே வந்து நான் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். மதியம் 12லேருந்து 1:20 வரைக்கும் நம்ம கும்பிடலாம், எந்த வாரம் நீங்கள் கும்பிட்டாலும். ஸோ இது உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவை உங்கள் மக்கள் எல்லாருக்கும், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற இது பதிவு உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். அது இல்லாமல் மகாலயபட்சம் வந்து வருது, அது நான் தனிப்பதிவாகவே தரேன். ஓகேங்களா? மகாலயபட்சோட வந்து தனியாக வரும், அது நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வர வாரத்தில் தான் வருது, சண்டே. எல்லாரும் இந்த மகாலயபட்சத்தில் வழிபாடு பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தர்ப்பணம் கொடுங்க. இந்த 14 நாள் நம்ம உகந்த நாள். இது வரைக்கும் நான் பார்க்கல, இனிமேல் கூட பரவாயில்ல, இனிமேல் கூட கொடுங்க, தப்பு இல்லை. நன்றி, வணக்கம்.